ஓம் நம சிவாய. 11ஆம் பாவகம் மூத்த சகோதரத்தை குறிக்கும் ராஜ வாழ்க்கை, ஆசைகள், லாபஸ்தானம். சூரியன் 11ஆம் வீட்டில். வீட்டில் தெய்வ கடாட்சம், வாகனம், அரசாங்க அதிகாரிகளாக இருப்பர், பெரிய மனிதர்களாக இருப்பர், அரசு உதவிகள் கிடைக்கும். சந்திரன் 11ஆம் பாவத்தில் மூத்த சகோதரியால் உதவி இருக்கும், தீர்க்காயுள், அதிக பயணங்கள் உள்ள தொழில் லாபம் தரும், செல்வம் வயல் மூலம் லாபம் இருக்கும். செவ்வாய் 11இல் நின்ற பலன். மூத்த அண்ணன் இருக்க மாட்டார், இருந்தாலும் அவரால் நன்மை கிடைக்காது. அரசியலில் வெற்றி, பொருளாதாரம், சொத்து, அரசு வேலை கிடைக்கும். 11இல் புதன். தொட்டது துலங்கும், ஆயுள் பலம், நல்ல நண்பர்களின் உதவி, நல்ல வேலை தொழில்கள் அமையும். 11இல் குரு. துணிவு, ஆற்றல் மிக்கவர். மூத்த சகோதரர் நல்ல நிலையில் இருப்பார். தன்னம்பிக்கை மிக்கவர். ஆசிரியர் தொழில், சொற்பொழிவு என்பது நல்ல நிலையில் இருக்கும். 11இல் சுக்கிரன். வசதி, ஆடம்பர கார், பங்களா என வாழ்வர். ஆண் எனில் பெண்கள் மேல் ஈர்ப்பு சற்று அதிகமாக இருக்கும். 11இல் சனி. வாழ்வில் எதிர்பாரா திடீர் லாபங்கள் உண்டு. மூத்த சகோதரர் இருக்க மாட்டார். அசையா சொத்துக்கள் நிறைய சேரும். 11இல் ராகு. பணவசதி இருக்கும். வெளிநாடு சம்பந்தப்பட்ட தொழில் சிறப்பாக இருக்கும். கெட்ட சவகாசம் வந்து சேரும். ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். 11இல் கேது. பெண் வாரிசு மட்டுமே உண்டு, ஆண் வாரிசு இல்லை. சேமிப்பு இருக்காது. சகோதரம் இருக்க மாட்டார். அறிவானவர், எதிலும் அலட்சியமாக இருப்பவர். 11ஆம் வீட்டில் உள்ள கிரகம் அல்லது பாவம் கெடாமல் இருந்தால் இந்த பலன் நடக்கும். ஓம் நம Shiva.